ஏற்கனவே செத்து போன ஒரு டீம் அடிச்சு போட்டு எப்படி ஒரு துள்ளல், இது தேவைதானா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வேர்ல்ட் கப்ல உங்களோட நாட்டுல உங்களோட டீம்ல இருக்கிற எல்லாரும் விளையாடேக்க, உங்களோட சனங்கள் ஃபுல்லா நிரம்பி இருக்கேக்க, அங்க வச்சு ஒருத்தன் உங்களை எல்லாரையும் சைலன்ஸ் ஆக்கி போட்டு போறான். ஆனா இன்றைக்கு அவங்கள எப்படி சொல்றான்டா, அவங்களுக்கு மகாபாரதத்துல ஒரு கதை இருக்கு. அர்ஜுனன் ஒரு கட்டத்துல சொல்லுவான், இந்த கர்ணனை கொண்ட பாவம் என்ன இல்லை செய்ய போது நான் நான் தேவையில்லாம கொண்டுட்டேன். அப்பதான் கிருஷ்ணன் சொல்லுவேன், நான் கொன்றேன் நான் கொன்றேன்னு நீ பீத்துக் கொள்றியே, அவனை ஏற்கனவே நாலு பேர் கொண்டுட்டாங்க. முதலாவதா குந்தி நாகாசுரத்தை ஒரு தரத்துக்கு மேல பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி அவனை கொண்டிருப்பான். ரெண்டாவது வந்து பரசுராமர் உனக்கு தேவையான நேரத்துல மற்ற கலையெல்லாம் மறந்து போடுமென்று சவிச்சு விடுறேன். அடுத்த மூன்றாவது வந்து சல்லியன் நடுக்கடத்துல தேர விட்டுட்டு ஓடுறான். இதெல்லாம் போக நாலாவதா உன் கழுத்துக்கு வந்த நாகாசுரத்தை நான் தேர மூண்டிஞ்சி நான் கீழே அழுத்தி உன்னை நான் காப்பாத்தினேன். இதெல்லாம் இருக்க நான் கொன்றேன் நான் கொன்றேன் என்று நீ கத்துறேன்ற மாதிரி தான் இந்த ஐசிசி வந்து இந்தியாவை பார்த்து சொல்லுது. எப்படி என்று கேட்டீங்கன்னா, ஹசில்வுட்டு காயம்ட்டு அவன் வர மாட்டேன்ட்டான். கமின்ஸுக்கும் புள்ள பிறந்திருக்கு அந்த இந்த பிரச்சனை எல்லாம் சேர்த்து தான் வர மாட்டேன்ட்டான். ஸ்டாக்கும் சொந்த பிரச்சனை நான் வர மாட்டேன்னு போட்டான். இப்படி நாலஞ்சு பேரெல்லாம் போய் முடியவும் கடைசியா பாகிஸ்தானுக்கு போக விடாம உன்னை நான் காப்பாத்தி துபாயிலேயே வச்சிருந்து உன்னை இன்றைக்கு ஃபைனலுக்கு போக வச்சிருக்கிறேன். அதெல்லாம் இருக்க நீ ஆஸ்திரேலியாவை நான் அடிச்சேன் நான் அடிச்சேன்னு சொல்றீங்க, உனக்கு வெக்கம் இல்லையா? ரெண்டு மாதிரி தான் போகுது இப்ப இந்தியாண்ட கதை. இதெல்லாம் அப்படி கண்டிட்டு என்ன நடந்தா, டோசை வின் பண்ண ஆஸ்திரேலியா வந்து பொஸ்ட் பேட்டிங் எடுக்கிறாங்க. பொஸ்ட் பேட்டிங் எடுத்தா கொல்லியை வந்து முதலாவது இறக்கி விட அவனே எட்டு போல் ரெண்டு சுத்தி ஒன்பதாவது போல் அவுட் போயிட்டான். இதெல்லாம் அப்படி இருக்க அடுத்து அவன் இறங்கின நம்மளோட சிமித்தும் எட்டும் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுறாங்க. கேட்டவன் அடிக்க வலிக்கிட்டான் ஒரு அடி, இன்ம வறுமை இல்லாத அடி. நான் நினைச்சேன் இந்த முறையும் இந்தியாவை கற்பழிக்க போறது கெட்டானண்டு. நல்ல வேளை வருண் சக்கரவர்த்தி வந்து அவனையும் ஓட்டாங்கினான். அப்ப அடுத்ததா களத்துக்கு வந்த லபிச்சன் ஒரு இருபத்தி ஒன்பது ரன், இது போக சிமித் எழுபத்தி மூணு ரன். சிமித் ஒரு நல்ல விளையாட்டு விளையாடி கொண்டு வந்தார். அதுவும் ஃபுல் டோஸ் வந்து தேவையில்லாம போட்டு வெளியில போட்டார். அங்கால வந்து அலெக்ஸ் கேரி வந்து அறுபத்தி அஞ்சு ரன்னையும், அலெக்ஸ் கேரி அதுவும் நாற்பத்தி ஏழாவது ஓவர் ரன் அவுட்ல வெளியில போட்டார். இல்லாட்டி அதுல ஒரு பதினஞ்சு ரன் கூடி இருக்கும்னு சொல்லி கொண்டு அப்ப இதெல்லாத்தையும் சேர்த்து இருநூற்றி அறுபத்தி நாலு ரன் அடிக்குது வந்து ஆஸ்திரேலியா. சரியோ, அப்ப இந்த இருநூற்றி அறுபத்தி நாலு ரன்னை களமிறங்கின நம்மட இந்தியா டீம் வந்து வழக்கம் போல கில் வேலைக்கே போட்டுட்டார். அங்கால ரோஹித் சர்மா ஒரு இருபத்தி அஞ்சு ரன். இதெல்லாம் போக அங்கால இனி காப்பாத்துறேன்னா கிங் கோலி தான் சொன்ன கிங் கோலி வந்து எண்பத்தி நாலு ரன் அடிக்கிறார். அந்த எண்பத்தி நாலு ரன்னும் அவர் ஓடி ஓடி சேர்த்ததான்னு சொல்லணும். ஏனென்றா அஞ்சு அஞ்சு ஃபோர் அடிச்சுக்கிறார், மிச்சம் எல்லாம் ஓடி ஓடி சேர்த்துக்கிறார். அங்கால வந்து சிரேசை ஒரு நாற்பத்தஞ்சு ரன்னையும் அடிக்கிறார். ஆனா இந்த கோலி வந்து எண்பத்தி நாலு ரன்ல அவுட் பண்றது காரணம் வந்து என்னண்டா, எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க கோலி ஒரு நூறு அடிக்க போறான்டா ஸ்லோவா விளையாட அடிக்கிறவான்னு. தேவையில்லாம அடிச்சு கோலி அவுட் போட்டார். ஒரு சதத்தை போட்டுருக்கலாம், செமி ஃபைனல்ல நல்லா இருந்திருக்கும். அங்கால பேந்து வந்து மேட்ச் ஒரு முடிகிற கட்டத்துக்கு வரைக்க ராகுலும் கார்த்திக் பாண்டியா சேர்ந்து ஒரு நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டாங்க. அதுவும் கார்த்திக் பாண்டியா அடிச்சான் மூன்று சிக்ஸ், நல்ல சிக்ஸ் தான், பாக்குறதுக்கே ஆசையா இருந்தது. அங்கால கடைசியா ராகுலும் ஒரு சிக்ஸ் அடிக்க மேட்ச் வந்து முடியுது. நாற்பத்தி எட்டு லட்சம் ஒரு ஓவர்ல இந்தியா அணி வந்து வின் பண்ணுது. ஆனா இந்த ஒரு சப்ப டீமை போட்டு அடிச்ச இந்தியா வந்து பெருமை பீத்திக் கொள்ள தேவையில்லை என்று சொல்லி கொண்டாலும் ஃபைனல்ல இந்தியா வந்து கப் அடிச்சிருந்தா இந்தியா உண்மையிலேயே ஒரு மாசான டீம் என்று சொல்லிக்கொண்டு நான் அடுத்த வீடியோல வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமைச்சு வச்சுக்கொள்ளுங்க.